ரெண்டு ஃபேமிலியை ரைட் அப் பண்ணிட்டாரு, இதுக்குள்ளே நடக்கக்கூடிய ட்ராமா அப்படின்னு நினச்சா அங்கே தான் சத்யராஜை கொண்டாந்து கேமியோவில் இறக்கி விட்றாரு. பயங்கரமான ஒரு இம்பாக்டபுள் ரோல் வர்றாரு. அவர் வரல அப்படின்னா அந்த படம் வேற எங்கேயும் நான் வந்து எங்கிட்ட போயிருக்கும். இப்படியே அந்த படம் ட்ராவல் ஆகுதா? இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி தினேஷ் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்தில் கொஞ்ச நேரத்தில் நமக்கு லைட்டாக இரிட்டேட் ஆகும், உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்ததுக்கப்புறமா இது விக்ரம் பிரபு படம் அப்படிங்கிறத தாண்டி மீனாட்சி தினேஷ் படமாக மாறுது. ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாரோட லைஃப்லேயுமே மீனாட்சி தினேஷ் மாதிரியான ஒரு பொண்ணை, ராதா மாதிரியான ஒரு பொண்ணை கடந்து வந்திருப்போம். அது காலேஜ்லேயும் சரி, ஸ்கூல்லையும் சரி, ஒர்க் பண்ணுற ஜோன்லேயும் சரி, ஏதோ ஒரு இடத்துல கடந்து வந்திருப்போம். அழகான பொண்ணாக இருப்பாங்க, மிடில் கிளாஸாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தினால நம்மளை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாதுங்கிறனால அது மாதிரியான ஒரு பொண்ணை விட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம ஃபீல் பண்ண வச்சா நம்ம அன்னைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு, இல்லைனா அந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி இப்போ ஃபீல் பண்ணுவோம்ல. அந்த மாதிரியான ஒரு எமோஷனை கொடுக்கறது மூலமாக லிட்ரலி 90s கிட்டாவே வாழ்ந்துட்டார் shanmugapriyan. சொல்ல போனால் முதல்ல அவரை தான் நம்ம சந்தேகம் பண்ணுவோம், யோ இது யாரோட கதை அப்படிங்கிற மாதிரி. மீனாட்சி தினேஷோட போர்ஷன் வச்சு இந்த படத்தை அவங்க வந்து எண்டு கொடுக்குற விதம்லாம் நம்மளுக்கே ஒரு கட்டத்தில் ஃபீல் ஆகிடுது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லவ் பேஸ்டான ஒரு ஃபிலிம் பார்த்து நம்மளுக்கு கண்ணெல்லாம் கலங்கும், ஏன் அப்படி பண்ணுற, போயா போய் பேசியாடணும்ல, அது மாதிரியான ஒரு விஷயம்.